வணக்கம். Rama Govind பிளாக்ல இன்றைக்கி நம்ம சோமவார விரதத்தை எப்படி கடைபிடிக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த வாரம் முழுவதும் சிவபெருமான் பற்றிய பதிவு தான் பார்க்க போகிறோம். மிஸ் பண்ணிடாதீங்க. சிவபெருமானுக்குரிய எட்டு விரதங்களில் சோமவார விரதம் அப்படின்னு ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. சந்திரன் இந்த சோமவார விரதத்தை கடைபிடிச்சு தான் சிவபெருமானின் சிரசில் இருக்கும் வாய்ப்பை பெற்றார். அதோட ஒளியிழந்து போயிருந்த சந்திரன் சிவன் அருளால் மீண்டும் பிரகாசிக்கவும் தொடங்கினார். அதனால் வாழ்வில் உயரமான நிலையை அடைய கடைபிடிக்கிற விரதங்களை சோமவார விரதமும் முக்கியமான பங்கு வகிக்குது. அதையடுத்து இந்த விரதம் இருக்கும் முறையும் அதோட சிறப்பை பற்றியும் இனிமேல் பார்க்கலாம். சிவபெருமானை நினச்சி திங்கட்கிழமைகளில் கடைபிடிக்கப்படும் விரதம் என்பதால் இதுக்கு சோமவார விரதம் அப்படின்னு பேர். இந்த விரதத்தை போன்று வேறு எந்த விரதத்திலும் சிவபெருமான் திருப்தி அடைய மாட்டார் என்பது ஐதீகம். விரதத்தை கார்த்திகை மாதம் முதல் திங்கட்கிழமையிலிருந்து தொடங்கி கார்த்திகை மாதம் வரும் அனைத்து திங்கட்கிழமைகளிலும் கடைபிடிக்க வேண்டும். யார் ஒருவர் இந்த விரதத்தை தனது வாழ்நாள் முழுவதும் இருப்பாரோ அவருக்கு சிவனருளால் அனைத்து வளங்களும் நலன்களும் கிடைக்கும். கார்த்திகை மாத சோமவார விரதத்தின் சிறப்பு குறித்து சிவபெருமானே பார்வதி தேவியிடம் கூறியிருக்கிறார். சோமவாரத்தன்று காலையில் புனித நீராடி சிவபெருமானை வணங்கி விரதம் இருக்கணும். சோமவார விரதம் இருப்பவங்க நாள் முழுவதும் உணவு எடுக்காமல் விரதம் இருப்பது சிறப்பு. முடியாதவர்கள் சிறிதளவு உணவு எடுத்துக்கொள்ளலாம். சோமவார நாளில் சிவபெருமானின் ஆயிரம் திருநாமங்களை கூறி வில்வத்தால் வழிபட அனைத்து பாவங்களும் அகலும். மணப்பேறு, மகப்பேறு, வாக்கு, கல்வி, செல்வம் யாவும் கிட்டும், நோயும் நீங்கும். கார்த்திகை சோமவார விரதத்தை பன்னெண்டு ஆண்டுகள் கடைபிடிக்கலாம். அது முடியாதவர்கள் கார்த்திகை மாதத்தில் மட்டுமாவது இந்த விரதத்தை அனுஷ்டிக்க நலன் தரும். இந்த நாளில் சிவபெருமானுக்கு பஞ்சாமிர்தத்தால் அபிஷேகம் செய்யணும். அடியார்களுக்கும் பக்தர்களுக்கும் அன்னதானம் வழங்குறதுனால எல்லா தலைமுறைக்கும் சிறப்பு கிடைக்கும். இந்த நாள் முழுவதும் ஓம் நமச்சிவாய அப்படின்ற மந்திரத்தை இடைவிடாத மனசுக்குள்ளே உச்சரித்து கொண்டே இருந்தால் வாழ்க்கையில் நல்ல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். நன்றி.